எக்ஸ்ட்ரா போட்டது எதுக்குன்னா, இன்றைக்கி சண்டே பசங்க வீட்டில் இருக்காங்க, ஈவினிங் ஏதாவது சுட்டு கொடுக்கலாம். உளுந்த வடைக்கு ஒரு கிளாஸ் டீயும் அந்த வடையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு, சரி இன்றைக்கி மாவாட்டி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த வாரம் முழுக்க இந்த மாவை வச்சு ஓட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து எங்கே வந்திருக்கோம்னா மதராசி தான் என் மன்னவர் படித்திருக்கிறார்.
மதுராசி.
பனங்கள் கண்டு பால். சிவகார்த்திகேயன் பிடிக்குமா? பாப்கார்ன் ரெண்டு பேருக்குமே பாப்கார்னா? மாதிரி படங்கள் தான் வந்து நமக்கு பிடிக்கும். ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சண்டே விளாக் தாங்க பார்க்க போகிறோம். பசங்களுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் சண்டே வந்துருச்சு அப்படின்னா அப்பாடா இன்றைக்கி ஒரு நாள் எந்த வேலையும் பார்க்காம வீட்டில் நல்லா படுத்து தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம், வெளியில் போகலாம், நல்லா ஊர் சுற்றலாம் அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பொம்பளைங்களுக்கு மட்டும்தாங்க ஏதாவது ஒரு வேலையை பார்த்து வைக்கலாம், மாவாட்டி வைக்கலாம், வீடு கூட்டலாம், வீடு துடைக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணணும் இன்றைக்கி டேல, இந்த டேவை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி தோணும். இன்றைக்கி தான் எனக்கும் வந்துட்டு மாவாட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்திருக்கு. நான் இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி, அப்புறம் இந்த வரகரிசி, சம்பா அரிசி, அப்புறம் திணை அரிசி, இந்த மாதிரியான மில்லட் ரைஸில் தான் வந்து மாவாட்டி வைக்க போகிறேன். நேற்று வந்து வெயிட் லாஸ் நான் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ வந்து நாற்பது நாளில், ஆறு கிலோ நாற்பது நாளில் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. இன்னுமே அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த வீடியோ வந்து ஒரு நல்ல ஒரு வீடியோவாகவே இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லுவேன். நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணேன் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து ஒயிட் ரைஸ், அந்த மாதிரி ஒயிட் ரைஸு, ஒயிட் சுகர், இந்த மாதிரியான ஐட்டங்கள் எல்லாத்தையுமே நான் அவாய்ட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் மில்லட் ரைஸ் எல்லாமே என்னோட சாப்பாட்டில் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. அதை வந்து நார்மலாக நம்ம பவுடரை வந்து கலக்கி மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி மில்லட் ரைஸ் எல்லாமே எடுத்து ஊற வச்சு நம்ம மாவாட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆட்டி நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எந்த சாப்பாடெல்லாம் ஸ்கிப் பண்ணி சாப்பிட்டீங்க, என்னெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். நான் நிறைய அது சாப்பிடல இது சாப்பிடல அப்படின்னு எதையுமே ஸ்கிப் பண்ணலை. நார்மலாக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ஆரோக்கியமான முறையில் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டு எப்படி நான் வெயிட் லாஸ் பண்ணேன் அப்படிங்கிறத தான் அடுத்தடுத்து நான் வீடியோஸில் நான் போட போகிறேன். இன்னுமே நான் நிறைய வெயிட் லாஸ் பண்ணணும். நான் இப்போ நைன்ட்டி நைன் இருக்கேன், அடுத்து வந்து எயிட்டிக்கு கொண்டுட்டு வரணும். அதுக்கு நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு டம்ளர் வரகு, சாமை, திணை, கம்பு, கேழ்வரகு, அப்புறம் கருப்பு கவுனி, இந்த மாதிரி அஞ்சு அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசி வந்து நம்ம இட்லி அரிசி மெஷர்மெண்ட்டு போட்டு அதுக்கு ஒன்னே கால் கப்பு வந்து உளுந்து எடுத்திருக்கேங்க. அதில் கால் கப்பு உளுந்து வந்து வடைக்காக ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு கப்பு உளுந்து, அஞ்சு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு உளுந்து வந்து கரெக்டாக இருக்கும். அதுதான் என்னோட மெஷர்மெண்ட் ரேஷியோ. அதுக்கப்புறம் வந்து இந்த கால் கப் போண்டா போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணேன். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கால் கப்பு போட்டு ஊற வச்சு உளுந்து ஆட்டி வந்து இந்த மாதிரி உளுந்த வடை சுட்டேங்க. கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்கல.
எண்ணெய் குடிக்காததுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, சோடா உப்பெல்லாம் நான் சேர்க்க மாட்டேன். கொஞ்சம் ரொம்ப மொறு மொறுன்னு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் சோடா உப்பு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் சேர்க்க மாட்டேங்க. அதனால் பச்சரிசி மாவு இருக்குல்ல, இடியாப்ப மாவு, அந்த இடியாப்ப மாவு வந்து சேர்த்துப்பேன். இன்றைக்கி பச்சரிசி மாவு கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி வடை போட்டு மொறு மொறுன்னு பசங்களுக்கு கொடுத்தேங்க. ரொம்ப மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. ஆனால் சுத்தமாக ஒரு சொட்டு கூட எண்ணெய் குடிக்காது, அந்தளவுக்கு இருக்கும். அந்தளவுக்கு தான் வந்து நல்லா உளுந்த வடை கொஞ்சம் நல்லாவே போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஆள் இன்றைக்கி ஒரு படம் பார்க்குறதுக்கு தாங்க போகிறோம். என்ன படம் பார்க்குறோம், இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் இப்போ படம் எப்படி இருக்குன்னு தெரில. நிக்கில் வந்து கிட்டத்தட்ட வந்ததுலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு தான் வந்து டைம் கிடச்சிருக்கு. சண்டே வந்து வந்திருக்கோம். படம் எப்படி இருக்கு என்னங்கிறத உள்ளே போயிட்டு வந்துட்டு சொல்கிறோம். பாப்பா பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
அடுத்து நான் ஃபர்ஸ்ட் எதுக்கு போவேன்னா
ஆ
நான் அம்மா அம்மா
ஜனநாயகனுக்கு போவேன்.
அடுத்து வந்து எல்லாரும் ஜனநாயகத்துக்கு வந்து வெயிட்டிங்ல இருக்காங்க.
கீழே வைக்க. அம்மா அம்மா அம்மா
ஜனநாயகன்
ம்
நான் அம்மாவோட பெரிய ஆளா வந்துடுவேன்.
Very good. ம்
நான் கலெக்டர் ஆயிடுவேன்.
கலெக்டர்.
கலெக்டர், குட்டி கலெக்டர்.
சரி ஓகே. இந்த படத்தை பார்த்து தான் எல்லாரும் கலெக்டர் ஆக போறாங்க.
அம்மா காமியா, குட்டி கலெக்டர்.
ம் குட்டி கலெக்டர். ஓகே. சிக்கு சிக்கு சிக்கு.
ரொம்ப ஃப்ரண்ட்லாம் இல்லை.
தேட்டரே காலியாக கிடக்குது.
முன்னாடி
ஏன் படம் எப்படி இருக்கப்போ? நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
தெரியலங்கம்மா.
இல்லை தேட்டரே காலியாக இருக்கே,
இனிமே அந்த ப்ளூ ஷர்ட்டை அவங்கள்ட்ட வச்சு கேட்கல.
ஒரு ஈ காக்கா இல்லைங்க. பாருங்க,
அவர் யூடியூப்ல சேர்த்து
அவ்வளோதான் ஆடியன்ஸு, ஆடியன்ஸே காணும். சரி பார்ப்போம் படம் எப்படி இருக்குன்ட்டு.
ஒரு லெவல்
ஒரு லெவல். விஜய்
ஓய் பிடிக்காது பிடிக்காது பிடிக்காது.
இது ரஜினி ரஜினி ஃபேன் ஆயிடுச்சு.
ரஜினி ஃபேன் தானே நீ?
இந்த காமராஜ் அண்ணன் பழகிட்டு.
இங்கதான் விஜய் ஃப்ரெண்ட் இருக்கோம்ல.
ரஜினி ஃபேன், ரஜினி ஃபேன் தானே நீ?
அப்புறம்
உங்க ஆட்டோமேன் ரஜினி ஃபேன்னால நீனும் ரஜினி ஃபேன் தானே பாப்பா?
அம்மா அம்மா இங்கே திருப்பு,
ம் ம் ம்
இங்கதான் விஜய் ஃபேன் இருக்கோம்ல. அப்புறம் என்ன
அவங்க ரெண்டு பேரும் விஜய், அவங்க விஜய் ஃபேன், இவங்க கமல் ஃபேன், இவங்க ரஜினி ஃபேன், நாங்க ரவி ஃபேன்.
ஜனநாயக யாருமா என்ன மாதிரி விஜய் ஃபேன் யாரெல்லாம் விஜய் ஃபேன்ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெட் கலர் ஹார்ட் போடுங்க.
ம் ம்
அஜித் ஃபேன்ஸ்னா லைக்கை போடுங்க.
ம்
பார்க்கலாம் யார் அதிகமாக பிடிச்சிருக்கு.
ஓகே, அம்மா பக்கத்தில் போய் உட்காந்துட்டு.
யாரெல்லாம் டிவி கே ஃபேன் இருக்கீங்க? டிவி கே கிடையாது, விஜய். ஆ நீ டிவி கே ஃபேனா விஜய் ஃபேனா?
ரெண்டும்
ரெண்டு.
நம்ம ஊர் பேர்லேயே டிவி கேக்குதா சொல்ல?
ரெண்டுமே தலைவன் தான்.
நம்ம ஊர் பேர்லேயே டிவி கேக்கு இதானக்கு.
டிவி கேனா அரசியல், விஜய்னா விஜய் மட்டும். விஜய் வந்து நடிகர்,
அரசியல் விஜய்
அரசியல் விஜய். நேத்து விஜய் நம்ம ஊருக்கு வந்தார்ல திருச்சிக்கு, அதனால பிள்ளைங்க எல்லாம் இன்னும் வைபை விட்டு வெளியில வரல, வேற ஒன்றும் கிடையாது.
ரெண்டு இங்க குடு.
அதனால அந்த வைப்லயே சுத்திட்டு இருக்காங்க.
அம்மா அப்படி வைமா, அம்மா இப்படி வைமா, என்னையே காட்ட முடியும்.
என்ன ரஜினி ஃபேன்? இவங்க சூப்பர் ஸ்டார் ஃபேன். என்னம்மா?
அது கூட பரவாயில்ல, நானும் போய் பார்த்துட்டேனா காய் வேற காமிச்சாரு.
ம்
ம்
நான் தூக்கிட்டு வேற நின்னேனா, அப்ப என்ன தூக்கி
ம்
நீ
வச்சிருந்தாரு. அப்ப இப்படின்னு காட்டினேன், நான் எதிரே பார்க்க அவர் எனக்கு மட்டும் இப்படி பார்த்து ஆய் சொன்னாரு.
நிக்கில் நிக்கில வந்து அப்பதான் வந்து ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணார் போல் இருக்கு. அந்த நம்ம அவங்க நிற்கிற இடத்துக்கிட்ட இருந்து ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஓப்பன் பண்ணோடனே அவங்க அப்பா தூக்கி ஷோல்டரில் வச்சுட்டாங்களாம். உடனே நிக்கில பார்த்து இப்படி ஹாய் சொன்னாராமா. உடனே இவங்களுக்கு ஒரே குஷியே, என்னைய பார்த்து தான் விஜய் ஹாய் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு
அவன் எப்படா ஸ்கூல் போனான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். எல்லாத்தையும் போய் சொல்லலாம்.
ஸ்கூல்ல போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் விஜய் என்னைய பார்த்து ஹாய் சொன்னாரு, என்னைய பார்த்து ஹாய் சொன்னார்.
சாயநடத்தே புரளிட்டு இருக்கான்.
அவர் பொதுவாக கூட ஹாய் சொல்லியிருக்கலாம்.
எனக்கு மட்டும் சொன்னாருமா.
சரிம்மா சரிம்மா, ஓகே. படம் போட்டாங்க, நம்ம படத்தை பார்ப்போம்.
சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயன்
என்ன பாப்பா வேணும்?
எனக்கு வெண்ணிலா.
வெண்ணிலா. இந்தாங்க வெண்ணிலா. நல்லா இருக்கா? ஓகே. நான் வந்து சாண்ட்விச் வாங்கியிருக்கேன். வேற ஒண்ணுமே இல்லை, பப்ஸு தீந்துருச்சுன்ட்டாங்க. ஐஸ்கிரீம் நேரத்தில் சளி பிடிக்கும். கார்ட்டூன் சேனலுக்கு நாளைக்கு வேற வீடியோ பண்ணணும். அதனால வந்து சாண்ட்விச்சே வாங்கியிருக்கேன். மாமாவும் நிக்கிலும் என்ன வாங்குறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். ரெண்டு பேரும் பண்ணி இது வாங்குறாங்க போல, பாப்கார்ன் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பொடி போட்டிருக்கியா? டிஷ்யூ வாங்கிக்கோ நிக்கில். வாங்கிட்டியா? அப்பா பொடி பயங்கரமா போட்டிருக்கான். ஷேக் பண்ணிக்கோமா. இரு, டிஷ்யூ வச்சு ஷேக் பண்றேன். அம்மா ஷேக் பண்ணி தரேன் கொடு நிகிமா.
ஆ, இது ஏமாத்த
இந்த
நான் கொஞ்சோண்டு சாப்பிட்டு.
படம் முடிந்து விட்டது. உங்களோட ரிவ்யூ எல்லாம் சொல்லுங்க.
நல்லா தான் இருக்கு,
நல்லா இருந்துச்சா படம்?
நல்லா இருந்துச்சு.
எனக்கு என்ன
நல்லா டம்மு டம்மு.
சூப்பரா தான் இருந்துச்சு.
எனக்கு என்ன பிடிச்சிருந்தது தெரியுமா?
ம்
அந்த விராட் கோலி அவன் பேரு
விராட் கோலியா?
விராட் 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 கோலி எல்லாம் இதை பார்த்துட்டு
விராட் கோலி, விராட் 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 கோலி, கங்குலி, சச்சின் டெண்டுல்கர்.
விரா விராட்டை கொண்டு வந்தா நல்லா இருக்கும்.
ம் ஓவரால் படம் எப்படி இருந்துச்சு நிக்கிலன்?
சூப்பரா இருந்துச்சு.
உனக்கு அந்த அடிக்கிறது கொல்றது வெட்டுறது தான் பிடிக்கும்.
ஆ அது இல்லை,
எனக்கு வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும்
அடிக்கிறது வெட்டுறது கூட இல்லை,
ம்
மதராசி
அந்த என்ன பிடிச்சதுன்னு தெரியல, ஒரு மாதிரி படத்துல
ம் ஒரு மாதிரி படத்தை பிடிச்சிருச்சு. ஓகே, மணி பத்தாயிடுச்சு. ம் சரி, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நல்லா இருந்துச்சுங்க படம், சூப்பராக இருந்துச்சு.
கவர்
நான் எல்லாரும்
என்ன அந்த ஓவர் அந்த ஃபைட்டு சீன் வந்து
வயலன்ஸ்.
எனக்கு ஃபைட் சீன் பிடிச்சிருந்ததே.
பரவாயில்ல, டிவி சேனல் டிவி சேனல்ல பாரு ஓரளவுக்கு.
பசங்களுக்கு ஃபைட் சீன் பிடிக்கும், மாமாக்குமே பிடிக்கும். எனக்கு வந்து பெருசாக நம்மளுக்கு வந்து சூரிய வம்சம் மாதிரி இருக்கிறது தான் பிடிக்குங்கிறதுனால ஓகே, சிவாவுக்காக வந்து பார்க்கலாம்.
சிவாவுக்காக சூப்பரா தான் இருக்குது.
ஆமாம், நான் வந்து ரெமோ, அப்புறம் வந்து ரோமியோ ஜூலியட்டு, கோமாளி, அந்த மாதிரி. கோமாளி சிவா படம் இல்லையோ?
கோமாளி ஜெயம் ரவி.
ஆமாம், அந்த மாதிரி இந்த மாதிரி படங்கள்லாம் பெருசாக விரும்புறதில்ல. இவர்கள் மூணு பேரும் தான் விரும்புவார்கள். ஓகே, ஒரு வழியாக இன்னைக்கு சண்டே வந்துட்டு சூப்பராக படம் பார்த்து என்ஜாய் பண்ணி இன்னைக்கு டேவை ஸ்பெண்ட் பண்ணியாச்சு.
அது கத்தி சண்டை
மணியே மணியோ பத்திரை, எங்களை தழுவுவதோ நித்திரைன்னு நாங்கள் வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். பெருசாக ஒன்றும் இன்னைக்கு ரஷ் இல்லை. என்னங்க,
இன்னைக்கு தான் கும்பல் இருக்கு.
இன்னைக்கு பெருசாக ஒன்றும் இது இல்லை.
தேட்டருக்கு வர போயிட்டு வர கும்பல்.
தேட்டருக்கு போயிட்டு, ஆமாம், மணி தான் பத்து மணி ஆயிடுச்சுல.
செம்ம இருந்துச்சு.
யாருக்கும் எதுவும் நைட்டுக்கெல்லாம் வேணாம் இல்லைப்பா?
நைட்டெல்லாம் சுத்தமா
மத்தியானம் சாப்பிட்டதே வயிறெல்லாம் திம்மு திம்முன்னு இருக்கு.
நான் எனக்கு வேணும்.
எல்லாருக்கும் யாருக்கும் எதுவும் வேண்டாம்ல?
எனக்கு எதுவும் வேணாம்.
எனக்கு வேணும்.
ஓகே, எல்லாம் டீ குடிச்சிருக்கோம், வடை சாப்பிட்ருக்கோம்.
எனக்கு வேணுங்க.
வேணுமா?
ஆ
இவ மட்டும்தான் வேணும்.
இங்கே பாரு,
இது இருக்கு.
உன்னை கேட்டேன் சும்மா.
வெண்ணிலா ஐஸ்கிரீம் உள்ள போயிருக்கு, பாப்கார்ன் உள்ள போயிருக்கு,
ம் ஆ
பிரியாணி இருக்கு.
வடை உள்ள போயிருக்கு.
பிரியாணி கொஞ்சம் இருக்கு.
வடைலாம் நான் சாப்பிடவே இல்லை.
பாப்பா, பிரியாணி இருக்குடா.
ஆஹா, காலையில வேண்டாங்க அந்த பிரியாணிலாம்.
சூடு பண்ணி கொடுத்தா இப்ப என்ன?
சப்பாத்தி சாப்பிட்றியா பாப்பா? சப்பாத்தி.
ஆனா
சப்பாத்தி சப்பாத்தி.
அப்ப எனக்கு பசிக்குதுங்க.
இன்னைக்கு உனக்கு என்ன வேணும்?
உள்ள பசிக்குதுன்னு சொல்லுது. அப்புறம்
இப்போ என்ன பண்ணுறது? ஆளுக்கு ரெண்டு இட்லி.
இது நீ எதுவுமே தர
இங்கே பாரு, நான்
எனக்கு பசிக்கல.
வெங்கப்பான் போயிடுவா.
ஆ,
வெங்கப்பான் போயிட்டு ஆளுக்கு ரெண்டு இட்லி
எங்க பவனா?
எனக்கு எதுவுமே
சொல்லிடுவோம்.
இங்கே பாரு,
வேணாம்.
ஆ, இந்த ரோட்டு கடை மாதிரி எங்கேயாவது நிப்பாட்டுவோமாங்க?
ரோட்டு கடையா
ரோட்டு கடை
கொஞ்சம் தாபா மாதிரி போட்டிருப்பாங்களா?
ஏதா தாபானா கொஞ்சம் ஏதாவது சின்ன கடையாக பார்த்து நிப்பாட்டுங்க.
ம்
ஆளுக்கு ரெண்டு இட்லினா சாப்பிட்டுட்டு போவோம். எனக்கெல்லாம் வயிறு சுத்தமாக பசி இல்லை. ஏன்னா சாண்ட்விச் எல்லாம் சாப்பிட்டேங்கிறதுனால எனக்கு பசி இல்லை. சரி, தன்விகா சாப்பிட்டுச்சு அப்படின்னா அது கூட சேர்ந்து ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிட்லாம்.
நான் இட்லியே சாப்பிடல. எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா.
அதுக்கு டெம்பிள்னா டெம்பிள் எதுக்கு நேரத்துக்கு போவோமா?
டெம்பிளின் போயிடுவா.
பொண்ணுக்காக தான் வந்து ஹோட்டலுக்கே வந்தது.
இந்த
ஆனால் லாஸ்ட்டாக வந்து மேடம் எதுவுமே வேணான்ட்டாங்க.
இந்த பாப்பு.
இங்கே பாருங்கள், எங்கள் எல்லாருக்கும் இலை போட்டு தோசை, நிக்கில் சப்பாத்தியா? சப்பாத்தி, மாமாக்கும் சப்பாத்தி. ஆனால் மேடம் வந்து எதுவுமே வேணான்ட்டாங்க. மணி வந்து டென் டுவெண்ட்டி ஆயிடுச்சு. தோசை சாப்பிட்டுட்டு அடுத்து எங்கே வந்திருக்கோம்? எங்கே அடுத்து வந்து பனங்கள் கண்டு கோவிந்தன் கடையில் பனங்கள் கண்டு பால் நல்லா இருக்குமா, அதனால அதை அதை டேஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
அடுத்து கோவிந்தர்.
இந்த
கோவிந்தன் டிஃபன் சுட இருக்கு. அம்மா அண்ணா அண்ணா ஒரு பால் நல்லா ஆத்திருங்க.
ஆத்திர ஆத்திர
இந்த பனங்கள் கண்டு பாலை பற்றின ரகசியத்தை சொல்லுங்கங்க. அடிக்கடி இங்கே வந்து குடிப்பீங்களா?
முன்னாடியே சாப்பிடுவோங்க.
ஆ,
முன்னாடியே சாப்பிடுவோம்.
முன்னாடியே சாப்பிடுவீங்க வயசு பையனாக இருக்கும்போதா?
இப்பயும் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
அண்ணா ஒரு பால் நல்லா ஆத்திருங்கண்ணா.
நல்லா இருக்கா?
குடி பட்டு, குடிமா குடிமா குடிமா.
டீ மாதிரி இருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே இந்த தொடக்க பள்ளியில தான் வந்து இந்த மன்னவர் வந்து படிச்சிருக்காரு.
மன்னவர்.
அந்த அந்த தொடக்கப்பள்ளி அது ஏதோ குட்டியோண்டு சந்து மாதிரி இருக்குது. அந்த சந்துக்குள்ள ஒரு ஸ்கூலு. அந்த ஸ்கூல், உங்க ஸ்கூலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க ஸ்கூல் எத்தனாவது வரை படிச்சீங்க அந்த ஸ்கூல்ல? அஞ்சாவது வரைக்குமா?
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் பாய்ஸ் ஸ்கூல்.
அதுக்கப்புறம் எல்லாரும் மாதிரி ஆறாவது தான்.
அதுக்கப்புறம் எல்லாருமே ஆறாவதுன்னு தெரியும்.
அதுக்கடுத்து எந்த ஸ்கூல்?
உங்க அறிவு புலமையை கண்டு நான் வியக்கேன்.
அடுத்து எப்போ ஸ்கூல் அது
பெருசாக இருக்குல்ல அங்கே.
இவ்வளோ அதுக்குள்ள அதுக்குள்ள எத் எது என்னங்க குட்டியோண்டா இருக்கு, அதுக்குள்ள எப்படி ஸ்கூலு?
இல்லை, அது நீளமாக இருக்கும்ல.
எங்கள் ஸ்கூல்லாம் அஞ்சாவதுல அஞ்சு பேர் இருப்போம், நாலாவதுல நாலு பேர், மூணாவதுல மூணு பேர் அப்படிலாம் இருப்போம்.
நாங்களாம் அப்போ.
மொத்த ஸ்கூலோட ஸ்ட்ரென்த்தே வந்து முப்பது பேரோ நாற்பது பேரோ தான் எங்கள் ஸ்கூலில்.
ஃபிஃப்டி எங்கள் கிளாஸில் ஒருத்தருக்கே நாற்பது.
ஒருத்தரே நாற்பது பேர் இருக்கோம். செரிமானத்துக்காக சூப்பராக பனங்கள் கண்டு பாலெல்லாம் குடிச்சாச்சுங்க. ஒரு வழியாக பாப்பாவையும் பால் குடிக்க வச்சுட்டோம். இனி மேடம்க்கு வந்து ஹோம்ஒர்க் வேற இருக்காம்மா, அதை வேற போய் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். நாளை ஒரு நாளை ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
நான் பாதி முடிச்சிட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மாமா வித் அன்னக்கிளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.